வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 செப்டம்பர் 3 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்பொழுது ஒடிசா கடலோரத்தில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷராக உருவாகி இருக்கிறது. இது ஒடிசா கடற்கரையை நெருங்கி கொண்டிருக்கிற நிலையில இன்றைக்கு முற்பகல் ஒடிசா கரையை கடக்க இருக்கிறது. இது ஒடிசா கரையை கடந்து மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா வழியாக குஜராத் பகுதிக்கு, குஜராத் மாநில பகுதியை கடந்து பாகிஸ்தான் கடலோர பகுதிக்கு செல்ல இருக்கிறது. இந்த நகர்வு வரக்கூடிய 6ஆம் தேதி வரை நடந்தாலும் இன்று தீவிரமாக தென்மேற்கு பருவக்காற்றை வங்கக்கடலின் வழியாக மட்டும்தான் வலுவாக இருக்கிறது. கேரள வழியாகவும் இருக்கிறது. அளவில் குறைந்த ஒரு சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் கேரளாவில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்பாஜி கவுண்டர் பதிலையும் மழை, லேசான மழை. இந்த அப்பாஜி கவுண்டர்மதி மீனாட்சிபுரம் மழை, மீனாட்சிபுரத்தில் மழை இருக்கணும், ஆனால் அப்பாஜி கவுண்டர்மதியில் மழை பெய்ததாக தகவல். அங்கே பெய்யக்கூடிய அந்த சாரல் குளிர்ச்சியான குளிர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடுமலைப்பேட்டை மற்றும் கோயம்புத்தூர்லாம் கொஞ்சம் குளிர்ந்த சீதோஷ்ண நிலவும், அவ்வளவுதான். இதனால் மழைக்கு வாய்ப்பு இல்லை. இன்றைய மாலை இரவில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கே கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்தில் மட்டும்தான் மழை இருந்துச்சு. அதுவும் பெரிய மழை இல்லை. சென்னையிலும் மழை எதிர்பார்த்தது போல் அரை மணி நேரம் மழை, அதுவும் மிதமான மழையாக நிறைவடைந்தது. இன்றைக்கு இது கரை கடக்க தொடங்கிய பிறகு கொஞ்சம் வெப்பசலன மழை பொழிவு ஏற்படுது. தமிழ்நாட்டிலே மாலை இரவு கரை கடக்க தொடங்கிய பிறகு காற்றில் ஒரு தேக்கம் ஏற்பட்டு ஓடுதலிலே வேக மாறுபாடு ஏற்பட்டு, அப்போ என்ன செய்யணும்னா, அதாவது செயலிழக்கும் பொழுது வங்கக்கடல் நோக்கி இருக்கக்கூடிய காற்றில் வேக மாறுபாடு ஏற்படும் பொழுது தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதியெல்லாம் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். ஈரோடு வடக்கு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி.
அப்புறம் நாமக்கலுக்கும் திருச்சி வடக்குக்கும் அரியலூர் பெரம்பலூருக்கும் ஓரிரு இடங்களில் வாய்ப்பு இருக்குது. மயிலாடுதுறைக்கும் கடலூருக்கும். ஆனால் பரவலாக இருக்காது, ஓரிரு இடங்களில் வாய்ப்பு இருக்குது. அதே போல் மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மதுரை இடைப்பட்ட பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதிகள் ஆங்காங்கே, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி ஒரு சில இடங்களில் மழை இருக்கும். டெல்டாவிலும் மிரட்டல் வானிலை இருக்கும். லேசான மழை ஒரு சில இடங்களில் இருக்கலாம் 3ஆம் தேதி மாலை இரவில். தென்மேற்கு பருவமழை இன்றைக்கு கொஞ்சம் கேரளாவில் இருக்கும். அது அப்பாஜி கொண்டு வரைக்கும் இருக்கும். பெரிய மழை வாய்ப்பு இல்லை கேரளாவில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாளை 4ஆம் தேதி வியாழக்கிழமையும் இதே போல் தான் மழை இருக்கும். அதாவது மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கு பகுதி. 5ஆம் தேதியும் இதே போல் இருக்கும். ஆனால் இன்றைய விட குறைவாகத்தான் இருக்கும் 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும். காரணம், காற்று திசை மாறிவிடும். இதனால் தென்மேற்கு பருவக்காற்று கொஞ்சம் வருவது கூட எல்லாமே குஜராத் நோக்கி திரும்பிவிடும் என்பதனால காற்று திசை மாறிவிடும் என்பதனால பெரிய அளவிலே மழை இருக்காது. அடுத்தபடியாக 5ஆம் தேதி இரவிலிருந்து 5ஆம் தேதி கடலோரத்தில் டெல்டாவில் கோடியக்கரை முனையில் 5ஆம் தேதி இரவுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா 6ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி ஏற்பட போகுது தமிழ்நாட்டின் தென்கடலோரத்தை ஒட்டிய பகுதியில். இதன் காரணமாக மீண்டும் 6ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு 7ஆம் தேதியிலிருந்து மழை இருக்குது. 7ஆம் தேதி 8ஆம் தேதி என்று ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் நிலையில் 7ஆம் தேதியெல்லாம் தூத்துக்குடிக்கெல்லாம் மழை இருக்குது. ஆனால் பெரிய அளவில் கனமழை இருக்காது. பெயரளவில் மழைப்பொழிவு தொடங்கி ஆங்காங்கே பொழிந்து கொண்டிருக்கோம். இலங்கைக்கும் அதே போல் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் இலங்கைக்கு 7ஆம் தேதி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் இருக்கும் ஆங்காங்கே. 8ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு கொடுக்கும். 9ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். 10ஆம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கிடும். புரிதலுக்கு வேணும்னா இப்போது 7ஆம் தேதி ஓரிரு இடங்கள் சொல்லலாம் தென் மாவட்டங்களில். 8ஆம் தேதி ஒரு சில இடங்கள், 9ஆம் தேதி இன்னும் கொஞ்சம், 10ஆம் தேதி கொஞ்சம் பரவலான மழை இருக்கும். இதில் வடகடலோரம் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் கிடைக்க தொடங்கிடும். முதல்ல தென் மாவட்டங்களிலிருந்து தான் வட மாவட்டங்களுக்கு முன்னேறும். ஆந்திர பிரதேசத்தில் காற்று சுழற்சி உருவாக போகிறது. அது தாழ்வு பகுதியாக மாறி தீவிர தாழ்வாக மாறி ஆந்திர பிரதேச கரையை கடக்கும் அது. அதனால் மேற்கு வடமேற்கு காற்று தமிழ்நாட்டின் வழியாக வங்கக்கடலை இறங்கும் என்பதனால 10ஆம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் 10ஆம் தேதி மேலே கிடைக்க தொடங்கும் கண்டிப்பாக. குறிப்பாக ஆந்திர கர்நாடக எல்லையோரம் நல்ல மழைப்பொழிவு கனமழைப்பொழிவு காத்திருக்கிறது வடகடலோரம் சென்னை உட்பட 10ஆம் தேதிக்கு மேலே. இந்த நிகழ்வு தீவிரமடைந்து கடக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடும். 12ஆம் தேதிக்கு மேலே 15, 16, 17லாம் 20லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும்.
ஆந்திர பிரதேச நிகழ்வு வங்கக்கடலில் இருந்து கொண்டு இப்போ எந்த மாதிரியும் அதெல்லாம் காட்டாது. ஆனால் நீங்கள் எதுவும் காட்டவில்லையே, மழை குறித்து சொல்கிறார்களே, எதுவும் மழை பெய்ததாக காட்டவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். பொறுத்திருந்து பாருங்கள். கண்டிப்பாக 10ஆம் தேதி உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி 12ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 15ஆம் தேதி தீவிரமடைந்து அது கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு கொடுக்கும். அது நேரடியாக ஆந்திர பிரதேசத்திலிருந்து மும்பை நோக்கி பயணிக்கும், அதாவது மகாராஷ்டிரா நோக்கி. ஏற்கனவே நம்ம சொன்னதுதான், நீண்ட கால அறிக்கையிலையும் அதை சொல்லியிருக்கோம். அதாவது ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினம் காக்கிநாடா இடைப்பட்ட பகுதி வழியாகனு எதிர்பார்க்கிறேன். அந்த பகுதி வழியாக அது தீவிர தாழ்வாகத்தான் இருக்கலாம், மண்டலமாக உருவாகும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நல்ல மழைப்பொழிவு இருகாற்று இணைவால் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா மற்றும் அப்படியே மகாராஷ்டிரா போய் கடலில் இறங்கும் பொழுது தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம். ஆக வரக்கூடிய 15, 16, 17, 18 கனமழை காத்திருக்கிறது தென்னிந்தியாவிற்கே. புரிந்திருக்கும் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை, இன்றைக்கு காற்று மறைக்கக்கூடிய கொடைக்கானல் மலைக்கு கிழக்கு பகுதியிலிருந்து கடலோரம் வரைக்கும், அதே போல் நீலகிரி மலைக்கும் கிழக்கு பகுதியிலிருந்து கடலோரம் வரைக்கும், நாளை 4ஆம் தேதி 5ஆம் தேதி அதே இடத்துல தான் குறைவான பரப்பு. 6ஆம் தேதி தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள், ஓரிரு இடங்கள். 7ஆம் தேதி கொஞ்சம் கூடுதல். 8, 9, 10 அப்படியே படிப்படியாக தென் மாவட்டங்கள்ல இருந்து மழை வட மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே கிடைக்க தொடங்கும். டெல்டாவிற்கும் கிடைக்கும். ரொம்ப குறைவான பரப்பு தான். 10ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி வரைக்கும் மழை எதிர்நோக்கி இருக்க வேண்டாம். ஆனால் மழை பொழியும், ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். பெய்யும் இடத்தில் வலுத்த மழை இருக்கும். அடுத்தபடியாக 10ஆம் தேதியிலிருந்து தான் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். 7ஆம் தேதியிலிருந்து நல்ல மழை தான். ஆனால் காற்று பகுதி, கணவாய் பகுதிக்கெல்லாம் 10ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு கிடைக்கும். 12ஆம் தேதியிலேருந்து இன்னும் கொஞ்சம் கூடும். 15லேருந்து உறுதியாக கிடைக்கும் நல்ல மழைப்பொழிவு. அப்படியே அக்டோபர் 15 வரைக்கும் 3 நிகழ்வுகள் அடுத்தடுத்து காத்திருக்கு. காக்கிநாடா விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி வழியாக ஒரு நிகழ்வு, காக்கிநாடா ஒங்கோல் இடைப்பட்ட பகுதி வழியாக ஒரு நிகழ்வு, மசூலிப்பட்டினம் வழியாக, அடுத்தது தென் ஆந்திரா வழியாக ஒரு நிகழ்வு என்று 3 நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம் கடக்கும் பொழுது மழைப்பொழிவு கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இப்போ காக்கிநாடா விசாகப்பட்டினம் வடக்கு ஆந்திர பிரதேசமாக இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் மழைப்பொழிவு கொடுத்தாலும் அடுத்தது வரக்கூடிய நிகழ்வு இன்னும் தெற்கே அமையும் என்பதால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும் இந்த மாத இறுதியில், செப்டம்பர் இறுதி. அதை விட அக்டோபர் முதல் 15 நாள் விடக்கூடிய நிகழ்வு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவை கொடுக்கும். அது தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்கள் எல்லாம் கொடுக்கும். தமிழ்நாட்டிற்கு மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டிற்கு பொறுத்த வரைக்கும் மாலை இரவு மழைப்பொழிவு தான், புரிந்து கொள்ளுங்கள். மாலை இரவு 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரம் இருக்கும். அப்படித்தான் மழை ஒவ்வொரு இடங்களிலும். நீங்கள் தொடர்ந்து வானிலை ஆய்வர்கள் கூட இணைந்திருந்து வானிலிருந்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அப்டேட்ஸ் அறிந்து துல்லியம் அறிந்து மாறுதலிருந்து பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.